ஹலோ எவ்ரிஒன், 63 வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் நடிகை கோவை சரளா கடைசி வரை தனியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க என்னட்டு பார்க்கலாம். நகைச்சுவைகளில் நடிகர்கள் மட்டும் சாதிக்க முடியும் என இருந்த நிலையில் அதை உடைத்து நடிகர்களுக்கு இணையாக, ஏன் அவர்களை விட அதிகமாகவே நகைச்சுவைகளில் மக்களை மகிழ்விக்க முடியும் என சாதித்து காட்டியவர் ஆச்சி மனோரமா. இவரை தொடர்ந்து நகைச்சுவைகளில் தனக்கென்று தனி இடத்தை தமிழ் சினிமாவில் உருவாக்கியவர் நடிகை கோவை சரளா. 1979ஆம் ஆண்டு தனது திரைப்பயணத்தை துவங்கிய இவர் இன்று வரை நீடித்து நிலைத்துட்டு இருக்காங்க. சினிமாவில் பல சாதனைகள் செய்துள்ள நடிகை கோவை சரளா 63 வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் திருமணம் குறித்து மிகவும் வெளிப்படையாக நடிகை கோவை சரளா பேசியிருக்காங்க. அவர் கூறியது, எனக்கு கல்யாணம் ஆகவில்லை என்று நான் கவலைப்படவே இல்லை. இப்ப கல்யாணம் பண்ணியவர்களை பார்த்து சிரித்துட்டு இருக்கேன். நான் சொன்னா கேட்க மாட்டீங்க. கல்யாணம் பண்ணிட்டாலே மட்டும் கடைசி வரை புருஷன் கூடவா இருக்க போறோம்? அவர் ஓடி போறாரோ இல்லை செத்து போறாரோ, எப்படியும் ஒரு நாள் போகத்தானே போறார். கடைசியில் நம்ம தனியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. கோவை சரளாவின் இந்த பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.